இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நண்பர் ஒருத்தர் நமக்கு ஒரு சைட்டை ஷேர் பண்ணியிருந்தார். இதை பற்றி இந்த சைட்டை பற்றி நம்ம ஒரு சின்ன இதாக வந்து பண்ண போகிறோம். ஏன் இந்த அதாவது ரெண்டு மூணு தடவை சைட்டை சப்மிட் பண்ணியிருக்காரு, ரிஜெக்ட் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் நான் ஸ்க்ரீன்ஷாட் இதெல்லாம் முதல்ல ஸ்க்ரீன்ஷாட்டை தான் வாங்கி பார்ப்பேன். ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அது மாதிரி வாங்கி பார்த்ததில் இந்த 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 மாதிரி வீடியோ இந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நிறையா பேர் எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நிறைய பேர் இருக்காங்க. தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியாது. அது வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்கலாம் வாங்க. டெலிகிராமில் நமக்கு அமிச்ச நண்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு அவரோட இமெயில் ஐடி அவர் ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தேன். அவருக்கு ரிஜெக்ட் ஆனது தான் வந்துருந்துச்சு. சரி இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுங்க நான் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தப்ப அவர் எனக்கு அமிச்சிருந்தார். அவரோட adsense தான் இது. வந்து பார்த்திங்க அப்படின்னா அவர் ஏன்னா ரெண்டு மூணு டைமுக்கு மேலே வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு, அதனால் எனக்கு வந்து இன்னமும் கிடைக்கல, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தார். நம்ம பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சில குரூப்பு மாதிரி நம்ம கிடையாது. ஒரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் பண்ணியிருக்கோம். நம்மளுமே பெய்ட் சர்வீஸ் பண்ணுறோம். ஆனால் எல்லாத்துக்குமே காசு வாங்க மாட்டோம். மித்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு க கா அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். நிறையா பேர் ஏமாந்துட்டுருக்காங்க. அந்த மாதிரி ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுனால நம்ம டெலிகிராம் சேனல்லையும் சரி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம். ஸ்கேமரை யாருமே வெளில விடாமல். அப்படியுமே நம்ம குரூப்லேயும் இருக்காங்க. திருப்பி நம்ம பிளாக் பண்ணாலும் ரீஜன் பண்ணுறாங்க வேறு நம்ம வேறு யூசர் நேமை வச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் அவங்களுக்கும் இந்த இதாக இருக்கட்டும் கேட்டுக்கிறேன். யாரையுமே ஏமாற்ற வேணாம்னு நினைக்கலாம். யாரையும் ஏமாற்ற வேண்டாம் அப்படிங்கிறது என்னோடய கருத்து. ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு பத்து பேர்த்த ஏமாற்ற நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு நொடியில் ஏமாந்து போவீங்க. அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏமாற்ற நினைக்க வேண்டாம். இந்த வீடியோ பார்க்குறவங்கள நம்ம குரூப்பில் இருக்கவங்களுக்காண்டி இதை கேட்டுக்கிறேன். சரி வாங்க அந்த படம் நண்பர்களை இதை கேட்டிருந்ததுனால நம்ம செக் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட டொமைன் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் ரெண்டு மூணு டயத்துக்கு மேலே ரிஜெக்ட் ஆயிடுச்சு, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தேன் அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா செக் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அவருக்கு சைட் ஆப்ஷனில் போய் இந்த டொமைனை கிளிக் பண்ணி பார்த்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சைட்டை கனெக்ட் பண்ணாமல் வச்சுருந்தார். இப்போ சைட்டு கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் கூகுள் adsense approval கிடைக்கும். சைட்டு கனெக்ட் பண்ணணும்னா இது வந்து ஹெச்டிஎம்எல், அதாவது வந்து ஒரு நம்ம சைட்டு வேர்ட்பிரஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கோடை வந்து காப்பி பண்ணிட்டு போய் இந்த அதாவது adsense கோட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கோடை காப்பி பண்ணிவிட்டு உதாரணத்துக்கு ஒரு சைட்டை காமிக்கிறேன். இப்போது ஒரு இந்த சைட் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ட்பிரஸ்ஸாக இருந்தால் நீங்கள் வந்து சாரி லாகின் பண்ணிடுவோம். இப்போ இந்த வேர்ட்பிரஸ் சைட்டாக இருந்தால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தீம் ஃபைல் எடிட்டர் அப்படிங்கிற கிளிக் பண்ணிடணும்.
கீழே ரைட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஹெட்டர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள் கோடு, இந்த கோடு க்ளோஸ் ஹெட்டர் இந்த இடத்துல நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா கூகுள்லேயே நம்ம அந்த இந்த கோடை தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம அந்த இடத்துல கொடுத்துட்டு கீழே வந்து அப்டேட் ஃபைல்னு கொடுத்துட்டா அப்படின்னா சேவ். இதே உங்களுக்கு பிளாகராக இருந்துச்சு அப்படின்னா, இல்லை எனக்கு வேர்ட்ப்ரெஸ் சைட் என்கிட்ட இல்லை, பிளாகர் சைட்டு தான் இருக்குது அப்படிங்கிறவங்க டேரெக்டாக இதை காப்பி பண்ணிடுங்க. இந்த கோடை காப்பி பண்ணிவிட்டு செட்டிங்ஸ் வந்துடுங்க, கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்துடுங்க. சாரி, தீம் செக்ஷன் இருக்குது பாருங்கள், லெஃப்ட் சைடில் தீம் செக்ஷனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ஏரோ மார்க் இருக்கும். இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா எடிட் ஹெச்டிஎம்எல் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள் ஹெட்டர்னு இருக்கா, இந்த இடத்துல வந்து அந்த கோடை கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் உங்கள் எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் பாருங்கள். கோடை கொடுத்துட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டுருங்க. இப்போ க்ளோஸ் ஹெட்டரை நம்ம டைப் பண்ணணும். அது எப்படி டைப் பண்ணுறது அப்படின்னா இந்த ஹெட்டரை காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் எஃப் அப்படின்னு கொடுத்துருங்க. மாதிரி ஒரு சர்ச் பார் ஒன்று ஓப்பன் ஆகும் உங்களுக்கு. அகைன் வந்து ஆட்சன்ஸுக்கு போயிருங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் க்ளோஸ் ஹெட்டர் அப்படிங்கிறத, இதை காப்பி பண்ணிடுங்க. அப்படியே இப்போ ஹெட்டரில் கொடுத்துருக்கோம், க்ளோஸ் ஹெட்டரில் கொடுக்கணும். இப்போ அந்த சர்ச் ஆப்ஷன்லாம் அப்படியே பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல நம்ம கொடுத்துட்டோம் பாருங்கள். என்ட்ரு பட்டனை தட்டினீங்கன்னா இந்த இடத்துல வந்துடும். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பேஸை விட்டுட்டு கீழே ஆட்சன்ஸில் அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோடை காப்பி பண்ணிட்டு வந்து இங்கே கொடுத்துடணும். இங்கே சாரி அகைன் கொடுத்துட்டு நம்ம சேவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் மேலே ஒரு சேவ் ஐக்கான் இருக்கும். நீங்கள் மவுஸை கொண்டு போயிருந்தீங்கன்னா சேவ்னு இருக்கும். அந்த இடத்துல சேவ் பண்ணிடுங்க. சேவ் பண்ணிட்டீங்க. இப்போ எப்படி பிளாகரில் எப்படி கொடுக்குறது, வேர்ட் ப்ரெஸ்ஸில் எப்படி கொடுக்குறதுன்னு பார்த்தா அவ்வளோதான். நீங்கள் வந்து சைட்டை வெரிஃபை பண்ணுறீங்க. சைட்டை வெரிஃபை பண்ணிங்க அப்படின்னா இந்த எல்லோ கலர் வந்து உங்களுக்கு மேலே வராது. உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அகைன் வந்து வெரிஃபைன்னு கொடுத்தீங்க அப்படின்னா வெரிஃபை ஆயிரும். நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா ஹெச்டிஎம்எல் கோடு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா வெரிஃபை ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது பாருங்கள், கீழே ஒரு டேப் இருக்கும். இந்த டேப் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்துடும். லோ வேல்யூ கண்டென்ட்னா இந்த கீழே தான் இந்த பாக்ஸில் தான் வரும். இது வந்து சைட்டு வெரிஃபிகேஷனுக்கு தான் இந்த பேஜ். இப்போ அவருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட்டை வெரி கனெக்ட் பண்ணலை, அதனால் வந்து கூகுள் adsense approval கிடைக்கல. இது மட்டும் காரணம் இல்லை, அவர் என்கிட்ட வந்து நான் சொந்த டொமைனை வச்சுருக்கேன்னு சொன்னார். சொந்த டொமைனை ஒரு சின்ன இதுவும் ஹோஸ்டிங் வெப்சைட் மாதிரி வச்சுருக்காரு அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். ஹோஸ்டிங் வெப்சைட் வச்சுருக்கீங்களா, எப்படி நீங்கள் சொந்த டொமைன் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த டொமைன் நான் தான் செட் பண்ணது ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தார். எனக்கு ஒரு ஆச்சரியமாக போயிடுச்சு. ஏன்னா ஒரு விசித்திரமாக ஆகிப்போச்சு எனக்கே, ஒரு என்னால் என்னையே நம்ப முடியலைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அவரை நம்பவே முடியல என்னாலேயே. இந்த டொமைன் நான் ஆட் பண்ணது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆமாம், நீங்கள் கூகுள் ஆட்சன்ஸில் ஆட் பண்ணியிருப்பீங்க, நீங்கள் எப்படி ப்ரோ இந்த டொமைன் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்டேன் முதல்ல.
அதுக்கு அவர் சொல்லியிருந்தார், நானே வந்து ஆட் பண்ணியிருந்தேன் அப்படின்னு. அப்புறம் இந்த டொமைனை வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த டொமைனை வந்து ரிஜிஸ்டரே பண்ணாமல் இருந்துச்சு. ஆச்சரியமாக போயிடுச்சு. இந்த மாதிரி நிறையா பேர் வந்து டொமைன் வாங்காமல் இது பண்ணாங்க. டொமைன் சீப்பஸ்ட் ப்ரைஸ்லேயே நிறையா கிடைக்கிது. அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபா முப்பது ரூபாய்க்கு கிடச்சிது. இப்போ இருக்க சுச்சுவேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு கம்மியாக இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஐநூறுரூவா நானூறுரூவா இந்த மாதிரி தான் டொமைன் ப்ரைஸ் மாறுது. உங்களுக்கு நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்துருக்கோம், நிறைய பேருக்கு தோணும் கோடாரிலாம் ஒரு ரூபாய்க்கு போடுறாங்களேன்ட்டு. கோடாரிலாம் ஒரு ரூபாய்க்கு தான் போடுவாங்க. ஆனால் மூணு வருஷம் நீங்கள் வாங்கணும். இந்த இந்த டொமைனை எடுத்துக்குவோம். இப்போ நம்ம இந்த டொமைன் தான் நம்ம ஆட்சன்ஸுக்கு அப்ளை பண்ணுறது. கோடுக்கு நம்ம டெமோ வீடியோ காமிச்சோம் பாருங்கள். தான் நம்ம நண்பர் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தான்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள், இந்த டொமைன் தான் அந்த டொமைன். அவர் டொமைனே வாங்காமல் கூகுள் ஆட்சன்ஸுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க. அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு கூகுள் ஆட்சன்ஸில் எதுவும் பிரச்சனை இருக்குது, இல்லை யூடியூப் சேனலில் சம்மந்தமாக எதுவும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள்.